வணக்கம், நான் உங்கள் பாசமுள்ள பத்திரிகையாளர் ஜெயம். கேட்டு பெறுவதில் ச ஒரு சந்தோஷம்தான். நான் கேட்குறேன், நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை விட மகிழ்ச்சி வேணாம். எனக்கு என்ன இருக்க முடியும்? என்ன கேட்க போகிறேன்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கு ஆதரவு கொடுங்க, இப்படின்னு தான் நான் கேட்க போகிறேன். ஏன்னா எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு வருது. அவருடைய பா பிறந்த நாள் விழாவை த தமிழில் உலகம் முழுக்கும் சிறப்பாக கொண்டாட போகிறாங்க, கொண்டாடுவாங்க. இந்த நேரத்தில் என்னுடைய இந்த கோரிக்கையை வச்சா அந்த கோரிக்கையை கேட்குறவங்க ஒரு பாதி பேர்னாச்சும் சப்ஸ்கிரைபை உயர்த்த மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆசை தான். சரி, இன்னைக்கு தேதி அஞ்சு, நாளைக்கு ஆறு, ஊடால ஒரு நாள் தான் இருக்குது. இன்னும் நிலவரம் என்னன்னே தெரியலை. பட அறிவிப்பு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு டைலமாவில் தான் பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, ஊடகத்தினரும் இருக்கிறாங்க. பட் அவங்களுக்குள்ள இப்போ கதைகளை எழுதிக்கிறாங்க. ஏதோ ஏதோ அந்த சப்ஸ்கிரைபரை இது பண்ணணும் இல்லையா, உயர்த்தணும் இல்லையா, அதுக்கான வேலைகளில் ஈடுபடுறாங்க. அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. இப்போ அதே நேரத்தில் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவங்க ஒரு பாராட்டு விழா நடத்த போகிறாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது ஏழாம் தேதி நடக்குது. வேல்ஸ் யூனிவர்சிட்டி, வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் அது நடக்குதான். அதுக்கு இன்விடேஷன் இருக்கா? இன்விடேஷன் இல்லை, கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கியூஆர் கோடை அழுத்திட்டு அதை காட்டிட்டு இங்கே உள்ளே போகலாம். ஒரு குறிப்பிட்ட லிமிட்டெட் ஆடியன்ஸ் தான் வருவாங்க போல இருக்குது. பாரதி ராஜாவினுடைய ப சிறந்த படங்கள் ஒரு பத்து படங்களை செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறாராம் வெற்றிமாறன். அதை பற்றி தான் அவங்க பேச போகிறாங்க. சரி, இந்த சிறப்பு விழாவில் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் கலந்து கொள்வாரா? அவருக்கு அழைப்பு விட்டுருக்காங்க. அது என்ன, அது முடிவு என்ன எடுக்கிறாரு அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா அவங்க சொன்னால் தான் தெரியும். இன்னும் ஆர்கேஎஃப்ல இருந்து உலகநாயகன் கமல்ஹாசன் தரப்புல இருந்து எதுவும் சொல்லலை. கலந்துக்குவோம் கலந்துக்கலை அப்படிங்கிறத சொல்லலை. ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை என்னன்னா, பாரதி ராஜா அவனுடைய விழாங்கிறதுனால கண்டிப்பாக இயக் இயக்குனர் இமயத்தினுடைய விழாவுக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் போவார், பாராட்டி பேசுவார், அவருக்கு தெரிந்த உண்மைகளை சொல்லுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரி, அதே நேரத்தில் ரஜினிகாந்த் வருவாரா? ரஜினிகாந்த் ஊரில் தான் இருக்கார், இப்போ தான் ரெண்டு நாள் ஆகுது வந்து. அவர் வருவாரா? வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் வெளி உலக அந்த இந்த பெரிய அளவில் ஸ்டேடியம் அளவு நிறையா கூ கூடி அந்த மாதிரி கூட்டத்தில் பேசுறதுக்கு தான் இப்போ யோசிக்கிறாரு. ஏன்னா இப்போ அவர் எது பேசினாலுமே அது ஒரு பிரச்சனைக்குள்ளாயிருது. அதுவும் இந்த நேரத்தில் எலெக்ஷன் வர்ற நேரத்தில் ஏதாவது பேச போய் அதுக்கு ஏதாவது நம்ம ஊடகத்தினர் வந்து அவர்களுடைய திறமையை காட்டி அது ஒன்றுக்கு ரெண்டாக பண்ணு பெருசாக ஊதி இது காட்டிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பயம் அவர்களுக்கு இருக்குது. ரஜினி ரஜினி சாருக்கு இருக்குது. வருவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் இது வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் நடக்குது.
வேல்ஸ் யூனிவர்சிட்டி வந்து சிட்டியை விட்டு கொஞ்சம் த தள்ளி இருக்கிறதுனால அவ்வளவாக ரசிகர்கள் கூட்டம் திறந்து வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் போக பல்கலைக்கழகத்தில் செ செலக்டட் ஆடியன்ஸ், அதான் கியூஆர் கோடு தானே சொல்லிட்டேன்ல, அது இருந்தால் தானே, அது எல்லாருக்குமே கொடுக்க அனுப்பலையே அப்படின்னு ஒரு, அதனால் ரஜினிகாந்த் கலந்து கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவலை இப்போ நான் பதிவு பண்ணிக்கிறேன். அப்புறம் இன்னும் ஒரு தகவல், இப்போ இந்த மகுடம்னு ஒரு படத்தை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த டைரக்டர் டைரக்டர் ரவி அரசு, நடிகர் விஷால், இந்த ரெண்டு பேருக்கும் இடையே என்னவோ ஒரு மோதல் ஏற்பட்டு வச்சு. என்ன மோதல்னு விசாரித்தா, டைரக்டர் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வர்றாரு, குடிச்சிட்டு ஷூட்டிங் வர்றாரு, அதனால் அவரால் எதுவும் செய்ய முடியலை, ஆகவே அந்த வேலையை அவரை அதுலேருந்து எடுத்துட்டு நானே டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்னு இவர் சே விஷால் சொல்லி, அதை ஆர்பி சௌத்ரி தயாரிப்பாளர் அவரும் ஏற்றுக்கொண்டு ரவி அரசர் அவருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசுனாங்க. ரெண்டு பேரும் பேசுனாங்க. இருதரப்பும் பேசுனதில் ரெண்டரை கோடி கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் அவருக்கு பேசப்பட்ட சம்பளம் வந்து ஒரு கோடி தான், ஒன்றரை கோடி தான். இப்போ ஒரு ஒன்றரை கோடிக்கு பதிலாக இப்போ ரெண்டரை கோடி தரேன்னு சொன்ன உடனே டைரக்டருக்கு சரி இந்த அளவுனாச்சும் பணம் வருதே அப்படின்னு சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போட்டார். என்ஓசியில் கையெழுத்து போட்டார். இப்போ தான் பிரச்சனையே வருது. என்ன வருதுன்னா, விஷால் வந்து உங்களுக்கு ஏற்கனவே பேசப்பட்ட சம்பளத்தை தான் நான் கொடுக்க போகிறோம், உங்களுக்கு அதிகமாக அந்த பே ரெண்டரை கோடியெல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியாது, ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் ஒன்றும் ஒர்த்து இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாராம் விஷால். இதனால இந்த எதிர் தரப்பு டைரக்டர் தரப்பு வந்து ரொம்ப காண்டில் இருக்குது. அவங்களும் மானாவாரியாக விச விஷாலை பற்றி அவங்க கேள்விப்பட்ட செய்திகள் நிறையா இருக்கும்ல. நீ இவ்வளோ நாள் ஆகி உனக்கு கல்யாணமாகாமல் இருக்கிறதுக்கு காரணமே உன்னுடைய கெட்ட எண்ணம் தாயா, இந்த கல்யாணமாக உனக்கு ஒழுங்காக நடக்குமா அப்படின்னு பாரியா அப்படின்னு அவங்க சாபம் விடுறதாக நமக்கு செய்தி வருது. இது எதில் போய் எப்படியெல்லாம் முடியுது பாருங்க. ம் சரி, அடுத்து இப்போ பார்வதி மேனன்னு ஒரு நடிகை இருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அவங்கள்ட்ட வந்து கமல் எப்படி அப்படின்னு நம்ம கேட்டபோது, சார் கமல் தனுஷ் ரெண்டு பேருமே செட்டில் ரொம்ப கண்டிப்பானவங்க சார், கண்டிப்பாக இருப்பாங்க, அவங்களோட ஒர்க் பண்ணுறதுனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க, எப்படி நடிக்கணும் ஏது நடிக்கணும் அப்படிங்கிறது, எப்படியெல்லாம் மாடுலேஷன் வார்த்தைகளை உச்சரிக்கிறது அப்படிங்கிறத முதற்கொண்டு கமல் சார் சொல்லித் தருவார், அதனால் அவரோட நடிக்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு பார்வதி மேனன் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு சின்ன சின்ன வயசுலேயே அவங்க பள்ளிக்கூட காலத்திலேயே அவங்க வந்து இந்த பாலியல் சீண்டல்கள்லாம் அனுபவிச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் நம்ம அந்த சோசியல் மீடியாவை பார்த்தோம்னா கூட்டு க கூட்டு கற்பழிப்பு, இளம்பெண்ணை தூக்கி கொண்டு போய் கூட்டு கற்பழிப்பு, போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள், இப்படியெல்லாம் செய்திகள் வருது. அதாவது இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? மக்கள் அறிவோடு இருக்காங்களா? இல்லை இந்த பாலியல் சீண்டல்ங்கிறது இயல்பாகவே நாட்டுக்கே ஒரு பொது உடைமை ஆகிருச்சா? எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி வம்பு இதுதானே வருது அப்படின்னு சொல்ல. இது இதை விட கேவலம் ஒரு செய்தி திருநெல்வேலி மாவட்டத்தில் நடந்ததுங்க. அம்மாவும் மகனும் சொல்றதுக்கே நாக்கு கூசுது. இது எப்படி இந்த கலாச்சார சீர்கேடை எங்கே போய் சொல்றது? இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் உலகநாயகன் கமல்ஹாசன் பாடுபடுறாரு, மக்கள் நீதி மய்யம் பாடுபடுது. இப்போ அவருடைய எழுபத்தோராவது பிறந்த நாள் வருது. நம்ம ஏதாவது சில செய்திகளை சொல்லி ஆகணும். அவர் சம்பந்தப்பட்ட சில செய்திகள், சிறப்பு செய்திகளை சொல்லுவோமே. நீங்கள் ஏற்கனவே கேட்டிருந்தீங்கன்னா மறுபடியும் கேளுங்க, புதுசாக இருந்துச்சுன்னா கேட்டு ரசிங்க. அபூர்வ சகோதரர்கள், அபூர்வ சகோதரர்களில் வந்து இவர் குள்ள அப்பு, இவர் கமல்ஹாசன், ஜோடியா நடிக்கிறது ரூபிணி. ரூபிணியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படிங்கிறதுல டாக்ஸியில் ஏறி ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போவார். ரொம்ப சந்தோஷமாக போவார் கமல்ஹாசன். அங்கே போய் இறங்கிட்டு இறங்கின உடனே அந்த டாக்ஸிக்காரரு மீட்டருக்கு மேலே போட்டுக்குடியா அப்படின்னு அந்த டாக்ஸி டிரைவர் சொல்லுவார். அப்போ நம்ம அந்த குல்லா அப்பு என்ன சொல்லுவார், நானே மீட்டருக்கு கீழே தானையா இருக்கேன் அப்படின்னு டைலாக் பேசுவார். இதை சிங்கீதம் சீனிவாசாராவ் ஓகே பண்ணிட்டார். ஆனால் கமல் சாருக்கு அதை பற்றி உறுத்திக்கிட்டே இருந்தது. இந்த சீன் சரியாக வந்திருக்குமா, நம்ம டயலாக் கரெக்டாக சொல்லிட்டோம், ஆமாம் டாக்ஸி டாக்ஸி டிரைவரும் சரியாக தான் கேட்டார், நம்மளும் சரியாக சொல்லியிருக்கோம், ஆனால் எங்கேயோ நெருடல் இருக்கே அப்படின்னு அவருக்கு தோன்றி இருக்கு, மானசீகமாக அவர் தோன்றி இருக்கு. சரி, அப்போ வந்து ரூபிணி வந்து ரொம்ப பிஸி ஆர்டிஸ்ட்டு, அதனால் அந்த சீனை முடிச்சுட்டு அவங்க உடனே போயிட்டாங்க. இவர் சிங்கீதம் சீனிவாசராவ்கிட்ட வந்து டைரக்டர் சார், எனக்கு இந்த சீனில் ஏதோ கொஞ்சம் இடருது, என்னன்னு போட்டு பார்க்கலாமா அப்படின்னு போட்டு பார்த்தா டாக்ஸி மீட்டர் தள்ளி இவர் தனியாக நிற்கிறார், ரொம்ப தள்ளி இருக்கார். அவன் அந்த டைலாக் வந்து ஒத்து வரல. இவர் கமல் என்ன நினைச்சாருன்னா, நானே மீட்டருக்கு கீழே தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது மீட்டர் இவரை விட உயரமாக இருக்கணும், அதுக்கு கீழே இவர் இருக்கணும் அப்படின்னு காட்சி அமையணும், அப்படி இருந்தாலும் அந்த சீன் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உலகநாயகன் கமல்ஹாசனுடைய கருத்து.
இது உடனே ரூ ரூபிணிக்கு வந்து ஃபோன் போட்டு, அம்மா மறுபடியும் அந்த சீன் எடுக்கணும், கொஞ்சம் ஒரு தவறாக இருக்குது, நீ வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் அந்த சீனை எடுத்தாங்க. அப்போ அந்த கரெக்டாக கமல் அந்த டயலாக் முதல்ல சொன்னார் பார்த்தீங்களா, அதை விட வேறு விதமாக மாடுலேஷனை கொஞ்சம் மாற்றி சொல்லி அந்த சீனுக்கு உயிர்ப்பு கொடுத்தாரு அப்படின்ட்டு ஒரு செய்தி இருக்குது. அதை உங்கள்கிட்ட பதிவு பண்ணியிருக்கேன். நாயகன் படம், நாயகன் படத்தில் ஆச்சி மனோரமாவுக்கு ரொம்ப ஒரு வருத்தம், அந்த படத்தில் நடிக்கலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம். ஐயோ என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஏதாச்சும் அலறி கிளறிட்டுனாச்சும் அந்த ஒரு ஒரு சீனில் நான் வந்திருக்க மாட்டேனா அப்படின்னு கமல் சார்கிட்ட ஓப்பனாகவே சொல்கிறாங்க. கமல் சாருக்கே அப்படி ஒரு அனுபவம் இருந்தது. தண்ணீர் தண்ணீர் படம், தண்ணீர் தண்ணீர் படத்தில் கமல் சார் நடிக்கலை. அந்த படத்தை பார்த்துட்டு, அடடா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா அந்த கிளைமேக்ஸில் நான் கத்திக்கிட்டே ஓடி ஆடுவனே, ஓடி வந்திருப்பனே, எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுக்காம போயிட்டீங்களே ஐயா அப்படின்னு சொல்லி அவர் வருத்த வருத்தப்பட்டார். மேடையே வருத்தப்பட்டார், பகிரங்கமாக வருத்தப்பட்டார். இது ஏன்னா அவர் எதையுமே மனசில் வச்சுக்க மாட்டார். இந்த மாதிரி பல சிறப்புகள் எல்லாம் வந்து உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு உண்டு. இதை அடுத்தடுத்த அடுத்த செய்திகளில் நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். இப்போ இன்னும் ஒரு செய்தி சொல்லிடுறேன். நம்ம அதாவது ஆச்சி மனோரமா ஒரு சீன் சொல் கேட்டாங்க அப்படின்னு ஒன்று முன்னால் இப்போ சொன்னேன்ல, அது என்னன்னா பெட்ரோல் ஊட்டி தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஒரு சீனும் இருக்கும். அது வேற ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க. அந்த சீனைனாச்சும் நான் பண்ணியிருப்பேன் ஐயா அப்படின்னு ஆச்சி மனோரமா கேட்டிருப்பாங்க. அது இப்போ தான் முடியிற நேரத்தில் எனக்கு ஞாபகம் வந்தது. சரி, அடுத்து நாளை சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.